Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் தேவனை சார்ந்து வாழும்போது நமக்கு வருகிற எந்த ஆபத்திலிருந்தும் நம்மை விடுவிப்பார். தடுக்கி விழும்போதும் கூட நமக்கு ஆபத்து வரலாம். ஆனால் நம்மை பாதுகாக்க தேவன் நம்மோடு இருக்கிறார். வேதத்தில் தேவன் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்பு வைத்து அவனை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், யார் தேவன் மேல் வாஞ்சியா இருக்கிறார்களோ அவர்களுக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் விடுவிப்பார். தேவன் மேல் வாஞ்சியா இருக்கும் போது அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நாம் எப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வார். நாம் தேவனை நோக்கி அனுதினமும் கூப்பிட வேண்டும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே, என்னை பாதுகாக்க என் கூட இரும் என்று அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நமக்கு வருகிற ஆபத்திலிருந்து நம்மை தப்புவித்து நம்மை கனப்படுத்துவார். பாருங்கள், எந்த ஒரு கடவுளும் சொல்ல முடியாத காரியத்தை நம் தேவன் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நாம் தான் தேவனை கனப்படுத்த வேண்டும். ஆனால் நாம் கர்த்தர் மேல் வாஞ்சியாக இருந்தால் கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவருடைய கிருபைகளாலும் இரக்கங்களாலும் வல்லமைகளாலும் கனம் பண்ணுவார். ஆமேன்.